ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுமா. நம்ம இப்போ வந்து கஸ்டமர் வந்து ஹோட்டலில் சாப்பிட விட்ருக்கோம். அலங்கார் ஹோட்டலில். ராணிப்பேட் கேம்பஸ்லேருந்து அலங்கார் ஹோட்டலில் சர்வீஸ் ரோட்லேயே வந்தாச்சு. நம்மளுக்கு வந்து நூறுரூபா டிப்ஸ் கொடுத்துட்டாங்க. சாரி, நூறுரூவா காசு கொடுத்து சாப்பிட சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ சாப்பிட வந்து ரெண்டு அலங்கார் இருக்குது. ரத்தனகிரி கோயிலாண்ட அலங்கார் இருக்குது, அங்கே தான் போக போகிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுவோம். ஏன் இந்த அலங்காராண்ட இப்படி இருக்குது ரோடு? அதுவும் மழை பெஞ்சால் தண்ணி போகவே மாட்டேங்குது. ரொம்ப ட்ரைனேஜ், ஓவர் ட்ரைனேஜ், ரோடெல்லாம் பள்ளமாக இருக்குது. இது எதனா ஒன்று நம்ம வேலூரில் இருக்கவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு வேண்டிக்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். அதை காட்டுறேன், நீங்களையும் பாருங்கள். அது தெரியுதுங்களா? இது வந்து மெயின் நே national highway N H forty eight. இது சர்வீஸ் ரோடு. பின்னாடி வந்து அலங்கார் ஹோட்டலு. ஓகேங்களா? எவ்வளோ பெரிய கார் வந்தாலும் நீ அங்கே வேகமாக போக முடியாது. அங்கே பாருங்கள் எவ்வளோ பள்ளங்குதுன்னு, எப்படி போயின்னு இருக்காரு பார்த்தீங்களா? ஓகேங்களா? அங்கே போய் பள்ளத்தில் விட்டாருன்னா டமில் டிமில்னும். நம்மளே இப்போ பொறுமையாக தான் போய் ஆகணும். ஓகேங்களா? எவ்வளோ பள்ளம் இருக்குது தெரியுங்களா? ஆனால் இது எதனாலன்னா தண்ணி வந்துகிட்டே இருக்குது. சைடில் வந்து தண்ணி சரியாக போகலன்னா இது ரோட்டில் வரனால மொத்தம் வந்து இது தண்ணி இதுவாகுது பொழுது ஃபுல்லாகவேங்க. அந்த ரோடு வரலும் பாருங்கள். ஓகேங்களா? இவ்வளோ தூரத்துக்கு வந்து ரோடு பள்ளம் இருக்குது. எதனா ஒரு நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். எடுக்க மாட்றாங்களே, அதானங்க பிரச்சனையே. வரும் அம்மா அடி என் மொபைல் காலி ஆகிட்டு இருக்கும். தெரியுதுங்களா பள்ளம் எப்படி இருக்குதுன்னு? முன்னாடியும் பாருங்கள். எதனா ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த தண்ணி வந்து வடிஞ்சு வருது, பள்ளமாகுதுன்னு நினைக்கிறேன். அது வருது பாருங்கள் சைடில். அந்த தண்ணி வந்து வடிஞ்சு ரோட்டில் நிற்குது. அது இல்லாமல் மழை பெஞ்சால் ஊறப்பட்ட தண்ணி தேங்குது அந்த இடத்துல. ஏன்னா அந்த பக்கம் என்ஹெச் ஃபார்ட்டியில் இருக்கிற தண்ணி மொத்தம் இதில் வந்தது இல்லைங்களா? அதனால் ஃபுல்லாக தண்ணி தேங்குது. ஓகேங்களா? பள்ளத்தில் பார்த்து போங்க. ஏன்னா வண்டி சஸ்பென்ஷனு அப்புறம் வந்து ரொம்ப டிமில் டமால் டிமில்னும், அப்புறம் டயரு வீலு ரொம்ப பெண்டாகிடும். ஓகேங்களா? அதுவும் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு ஸ்பீட் பிரேக்கிலும் நம்ம ஸ்லோவாக சைக்கிளோட ஸ்லோவாக ஏற்றி இறங்கணும். ஏன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸு ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிறாங்க இந்த ஹோண்டாவில், அதுவும் ஹோண்டா சிட்டியில். ஓகேங்களா? வண்டியை விட்டு இறங்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே டெமோ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நம்ம டிரைவிங் பிடிச்சா அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் கஸ்டமரோட உட்காந்தீங்கன்னா பிடிக்கும். இப்போ கஸ்டமர் யாரும் வண்டியில் இல்லை பார்த்துங்க. ஓகேங்களா? சீட் பெல்ட்டெல்லாம் போட்டிருக்கேன் உஷாராக. ஓகேங்களா? இந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் பிடிக்காது. இண்டிகேட்டர் போங்கங்களா? நான் சிஎம்சி பஸ்ஸு போகுது, நம்ம அது உள்ளே தான் போக போகிறோம். இதான் ரத்தனகிரி கோயில் பார்த்துங்க. முருகரை ஒரு எல்லோரும் ஒரு வணக்கத்தை போட்டுருங்க. முருகா எல்லோரும் நல்லாயிருக்கும், ஆனால் நான் மட்டும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பொழுது. ஏன்னா என்னை ரொம்ப சோதிக்கிற முருகா, உடம்பு ஒன்றும் முடியல.
ஆஹா, சூப்பராக இருக்குது கோயில், பிரமாதமாக இருக்கிறது நம்ம வேலூர் கோயில். ஆ வாடி, நம்ம இப்போ அலங்கார் ஹோட்டலில் போயிட்டு வெரைட்டி ரைஸ் எதனா வாங்கி சாப்பிட்லாங்க. எப்போ பறந்த சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா வெறுப்பாக இருக்குது. இதுதான் அலங்கார் ஹோட்டலு. உள்ளே போய் பார்க் பண்ணிடலாமா? உள்ளே இடம் கிடச்சா உள்ளே போய் பார்க் பண்ணிடலாம். இங்கே வந்து சீப் ரேட்டாக இருக்குங்க அந்த அலங்காரை கம்பேர் பண்ணும்போது. அங்கே ஊறப்பட்ட கார் இருக்குது, எப்படியும் வெயிட்டிங்கே ஒன் ஹவர் ஆகிடும் அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வரத்துக்கு. நம்ம உள்ளே போயிடலாம் டேரெக்டாக. ஓகேங்களா? இதுதான் அலங்கார் ஹோட்டலு. உள்ளே வந்தாச்சு. மே மேலே போனால் ரத்னகிரி கோயில் போயிடலாம். அப்படியே பார்க் பண்ணுவோம். அண்ணன் காணோம். ஓகேங்களா? அண்ணனை காணோம். ஆமாம், ரெஸ்ட் ரூம் கிஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே நம்ம போய் ஆர்டர் பண்ணி என்ன வேணுமோ சாப்பிட்டுடலாம். ஏசி ஆஃப் பண்ண முட்டைங்க. வர வர என் ஞாபக சக்தி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதான் நம்ம வேலூர் அலங்கார் ஹோட்டலு. ஓகேங்களா? இது ரெஸ்ட் ரூமு, இது பார்க்கிங்கு. ஓகேங்களா? கஸ்டமர் கொடுத்த காசு எடுக்க மாட்டேன். நூறுரூவா கொடுத்தாங்க சாப்பிட்ருங்கன்னு. இதுதான் ஹோண்டா ஐசிட்டி. நம்பர் தெரிஞ்சால் அது வேறு கேட்பாங்களே. ரொம்ப வந்து கவர் முறைக்குதான் இல்லையே, கவர் முறைக்கல, ஒன்றும் முறைக்கல. ஓகேங்களா? எவ்வளோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக கொடுத்துக்குறாங்க பார்த்தீங்களா? பார்த்துக்குங்க. நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தாச்சு, ஹேண்ட் வாஷும் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹோட்டல் உள்ளே போய் சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? இதான் முருகர் கோயிலேருந்து மேலே போகணும். அது தெரியாது பாருங்க, முருகர் வந்து மலை மேலே இருக்கிறாரு. வந்து ஹோட்டலில் உள்ளே போய் சாப்பிட போய் பில்லும் ஆகணும். என்ன இருக்குன்னு தெரியல. வெரைட்டி ரைஸ் வேறு. ரேட்டை பார்த்தா தான் பயமாகுது பாஸ். ஒரு வழியாக கிச்சடி சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. செம்ம டேஸ்ட்டு கிச்சடி. என்னன்னா குவான்டிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லெவல் கம்மியாக இருக்குது. ஆனால் சட்னி சாம்பார்லாம் வேறு லெவலு. இப்போ காஃபி குடிக்கலாம், தலை வலிக்குது எனக்கு கிரு கிருன்னு.
ரெண்டு ஆ ரெண்டு நார்மல்ப்பா, ஒரு காஃபி, லைட் காஃபி.